காட்டு மரங்கள் எல்லாம் காதல் மொழி பேசுதடி, கந்தன் பெயர் பாடி கருங்குயில் கூவுதடி. செங்கதிர் ஊடுருவி சோலை ஜொலிக்குதடி, செவ்வேல் ஒளி தந்தே காடே மிளிருதடி. காட்டு மரங்கள் எல்லாம் காதல் மொழி பேசுதடி, கந்தன் பெயர் பாடி கருங்குயில் கூவுதடி. செங்கதிர் ஊடுருவி சோலை ஜொலிக்குதடி, செவ்வேல் ஒளி தந்து காடே மிளிருதடி. காட்டு நடுவினிலே கந்தன் குன்று தெரியுதடி, கோவில் மாடத்திலே சேவல் கூவுதடி. காட்டு நடுவினிலே கந்தன் குன்று தெரியுதடி, கோவில் மாடத்திலே சேவல் கூவுதடி. சோலை மலர் வாசம் காடே மணக்குதடி, குமரன் குடில் முழுதும் மலர் அருவி பாயுதடி. சோலை மலர் வாசம் காடே மணக்குதடி, குமரன் குடில் முழுதும் மலர் அருவி பாயுதடி. தோகை மயில் இரண்டு சிறகு விரித்து ஆடுதடி, கூடி நிற்கும் பேடை எல்லாம் முருகன் புகழ் பாடுதடி. தோகை மயில் இரண்டு சிறகு விரித்து ஆடுதடி, கூடி நிற்கும் பேடையெல்லாம் முருகன் புகழ் பாடுதடி. புற்று அரவம் மேல் வந்து படமெடுத்து காட்டுதடி, ஆறுமுகன் பேர் சொல்லி அழகாய் ஆடுதடி. புற்று அரவம் மேல் வந்து படமெடுத்து காட்டுதடி, ஆறுமுகன் பேர் சொல்லி அழகாய் ஆடுதடி. குண்டருவி கீழிறங்கி ஓடையாய் ஓடுதடி, ஓடை நீர் ஒன்றாய் கூடி சரவண பொய்கையானதடி. குண்டருவி கீழிறங்கி ஓடையாய் ஓடுதடி, ஓடை நீர் ஒன்றாய் கூடி சரவண பொய்கையானதடி. பொய்கையில் நீராட மேனி குளிர்ந்ததடி, மேனி குளிர்ந்ததிலே மெய்யறிவு எழுந்ததடி. பொய்கையில் நீராட மேனி குளிர்ந்ததடி, மேனி குளிர்ந்ததிலே மெய்யறிவு எழுந்ததடி. அழகும் அவன் அறிவும் அவன் அன்பு நெறி செல்வோர்க்கு அடைக்கலம் கந்தன் குகன். அழகும் அவன் அறிவும் அவன் அன்பு நெறி செல்வோர்க்கு அடைக்கலம் கந்தன் குகன். சக்தியின் வேலனவன் சிவஞான போதனவன், தெய்வயானை நாதனவன் மலைகுரத்தி காவலவன். சக்தியின் வேலனவன் சிவஞான போதனவன், தெய்வயானை நாதனவன் மலைகுருத்தி காவலவன். பிரம்மனை சிறை வைத்த தேவாதி தேவனவன், திருமால் மருகனவன் வள்ளி மணாளனவன். பிரம்மனை சிறை வைத்த தேவாதி தேவனவன், திருமால் மருகனவன் வள்ளி மணாளனவன். முத்தமிழ் காவலவன் அகத்திய சேடனவன், கணபதி தம்பியவன் தேவசேனாதிபதியவன்.
முத்தமிழ் காவலவன் அகத்திய சேழனவன் கணபதி தம்பியவன் தேவசேனாதிபதியவன் கார்த்திகை பாலனவன் பழனிமலை ஆண்டியவன் நம்பியவராஜனவன் தமிழுக்கு தலைவனவன். கார்த்திகை பாலனவன் பழனிமலை ஆண்டியவன் நம்பிய ராஜ நம்பியவராஜனவன் தமிழுக்கு தலைவனவன் தமிழ் மண்ணின் காவலவன். தன்னிலை மறந்தோர்க்கு ஆத்ம ஞானம் அவன் தன்னிகரற்ற தனிப்பெரும் தெய்வம் அவன். தன்னிலை மறந்தோர்க்கு ஆத்ம ஞானம் அவன் தன்னிகரற்ற தனிப்பெரும் தெய்வம் அவன். ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா அரங்கராசன்.